திருச்சி காவேரி பாலத்தில் கலைக்கட்டிய புத்தாண்டு கொண்டாட்டங்கள், ஆடிப்பாடி கொண்டாடிய இளைஞர்கள். ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு நிறைவடைந்து 2025ஆம் ஆண்டு பிறந்துள்ளது. புத்தாண்டு தினத்தை அடுத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. தமிழகத்தின் சென்னை உட்பட பல நகரங்களில் வான வேடிக்கையுடன் மக்கள் புத்தாண்டை வரவேற்றனர். இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர். மேலும் திருச்சி மாவட்டத்தின் முக்கிய இடமான காவேரி பாலத்தில் இளைஞர்கள், பெண்கள் மற்றும் குடும்பத்துடன் வந்த பொதுமக்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என வான வேடிக்கையுடன் புத்தாண்டை வரவேற்றனர். இந்நிலையில் திருச்சி நீதிமன்றம் அருகே உள்ள சாலை, காவேரி மேம்பாலம், பாரதிதாசன் சாலை, TVS tollgate junction மேம்பாலம், சென்னை தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் புத்தாண்டை கொண்டாடும் வகையில் இளைஞர்கள் சாலையில் கூட்டமாக வாகனத்தில் அதிக ஒலிகளை எழுப்பிக் கொண்டு அதிவேகத்தில் சென்றனர். தொடர்ந்து கோவில்கள், தேவாலயங்களில் புத்தாண்டு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டன. அனைத்து கிறிஸ்தவ சபைகளிலும் இரவு 10 மணி முதல் புத்தாண்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறு மக்கள் குடும்பத்துடன் கேக் வெட்டி குழந்தைகளுடன் புத்தாண்டை கொண்டாடினர். புத்தாண்டு நாளில் மது போதையில் வாகனங்களில் சென்றவர்கள் மற்றும் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி அதிவேகமாக சென்ற வாகனங்களின் பதிவு எண்ணை சேகரித்து அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படாத வண்ணம் காவல்துறையினர் பல கட்டுப்பாடுகளை விதித்து திருச்சி மாநகர் மற்றும் புறநகரின் முக்கிய பகுதிகளில் 700க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.